இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 64.
பெரியோர்களே தாய்மார்களே, காமராஜர் ஆட்சியை அமைப்போம் என்ற முழக்கத்தை கந்தசஷ்டி கவசம் போல தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் அவ்வப்போது முணுமுணுப்பார்கள். சில நேரங்களில் அடுத்தவர் காதுக்கு கேட்பது மாதிரியும் பல நேரங்களில் கேட்காதது மாதிரியும் அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். காமராஜர் ஆட்சி என்பது 52 ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் இருந்தது. அரை நூற்றாண்டுகள் கடந்தும், அதாவது 3 தலைமுறை கடந்த பின்னும் ஒரு மனிதனின் ஆட்சி சிறப்புக்குரியதாக போற்றப்படுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? நாம் இன்று அவரை பெருந்தலைவர் என்கிறோம், கர்ம வீரர் என்கிறோம். அவர் தன்னை அப்படி சொல்லிக் கொள்ளவும் இல்லை, நினைத்துக் கொள்ளவும் இல்லை. எல்லோரும் மந்திரி, நான் பெரிய மந்திரி, அவ்வளவுதான் என்றார். தன் மனதுக்கு எது சரி என்று பட்டதோ அதை செய்ய நினைத்தார், செய்து முடித்தார். அதற்கு விதிமுறையா, சட்டதிட்டமா, அதிகாரிகளா, யார் தடையாக இருந்தாலும் தகர்த்தார். முந்தைய 30 ஆண்டு காலம் மூலை முடுக்கெல்லாம் பேருந்தில், லாரியில், மாட்டு வண்டியில், சைக்கிளில் நடந்தும் அலைந்தும் தமிழ்நாட்டின் நீள அகலங்களை தனது கண்ணால் பார்த்து இதயத்தால் நுகர்ந்து எண்ணக்கூட்டில் அடைத்து வைத்திருந்த அத்தனை ஏக்கங்களையும் எவன் எதிர்த்தாலும் செய்து முடிக்கும் தெம்பும் திராணியும் காமராஜருக்கு இருந்தது. அதனால் தான் காமராஜர் ஆட்சியில் என்ன நடந்தது என்றே தெரியாதவர்கள் கூட காமராஜர் ஆட்சி நல்லாட்சி என்று தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறார் காமராஜர். ஜீவோ இடம் தராது என்கிறார் அதிகாரி. ஜீவோ என்றால் என்ன என்று கேட்டார் முதல்வர். ஜீவோனா கவர்மெண்ட் ஆர்டர் என்றார் அதிகாரி. கவர்மெண்ட் ஆர்டர்னா என்ன என்றார் காமராஜர். பதில் சொல்ல முடியாமல் திணறினார் அந்த அதிகாரி. நீங்கள் எழுதி வைப்பதில் நான் கையெழுத்து போட்டால் கவர்மெண்ட் ஆர்டர் அப்படித்தானே என்று கேட்ட காமராஜர், நான் சொன்ன மாதிரி மாற்றி எழுதுங்கள், நான் கையெழுத்து போடுகிறேன் என்றார். அங்கே நிற்கிறார் காமராஜர். தஞ்சையில் மழை வெள்ளம், ஊரே மிதக்கிறது. வீட்டுக்குள் முடங்கி கிடக்கவில்லை முதல்வர் காமராஜர். நேரே போனார். வெள்ளம் சூழ்ந்த பகுதிக்குள் வேட்டியை தூக்கி கட்டிக்கொண்டு இறங்கினார். காலங்காலமாக அன்றைய காலை நேரம் வரை வாழ்ந்த குடிசைகளை வெள்ளம் கொள்ளை கொண்டு போனதை பார்க்கிறார். குடிசை இழந்தவர்களை சுற்றி வைத்துக் கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் மறுபடி குடிசை போட்டு கொடுக்கணும்னா எவ்வளவு செலவாகும் என்று கேட்கிறார். ஆளாளுக்கு ஒரு தொகையை சொன்னார்கள். முதல்வரால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. ஓரமாக நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவரை அழைத்து எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார் காமராஜர். அந்த பெரியவர் சொன்ன தொகை காமராஜருக்கே நியாயமாகப்பட்டது. உடனே அருகில் இருந்த அதிகாரியை பார்த்த முதல்வர், ஒவ்வொரு குடிசைக்கும் அவர் சொல்ற பணத்தை கொடுத்துடுங்க, எத்தனை குடிசைன்னு கணக்கெடுங்க என்று உத்தரவு போட்டார்.
உடனே பணத்தை கொடுக்க முடியாதுங்க ஐயா, வருவாய்த்துறைக்கு நாம் அனுப்பி ஒப்புதல் வாங்க வேண்டும். அவர்கள் இந்த தொகையை ஏற்றுக்கொண்டால் தான் நாம் தர முடியும் என்றார் அதிகாரி. எப்ப சாங்ஷன் வாங்கி எப்ப கொடுப்பீங்க? வீடே இல்லாம ரோட்ல நிக்கிறவனுக்கு பணத்தை கொடுத்து குடிசை போட வையுங்க, அப்புறம் சாங்ஷன் வாங்கிக்கோங்க. உடனடியா கொடுக்கிறதுக்கு பேர் தான் நிவாரணம் என்றார். நவம்பர் மாதம் பெய்த மழைக்கு வந்த வெள்ளத்துக்கு பிப்ரவரி மாதம் வரை முழு நிவாரணம் கிடைக்கவில்லை. இப்போது பசுமை வீடுகள் திட்டத்தில் ஒருவன் வீடு கட்டி முடிப்பதற்குள் அவன் வாழ்க்கையே பாலைவனமாகிவிடும். இப்போது அப்படி வில்லங்கத்தனமான விதிமுறைகளை வைத்துள்ளார்கள் இன்று. இத்தோடு ஒப்பிடும்போதுதான் காமராஜர் உயர்ந்து நிற்கிறார். பிற்காலத்தில் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த கல்வியாளர் நேத்து சுந்தரவடிவேலுதான் காமராஜர் முதல்வராக இருந்தபோது கல்வித்துறை செயலாளராக இருந்தார். பாலக்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்துக்கு சென்றிருந்தார் நேத்து சுந்தரவடிவேலு. காலை நேர பிரார்த்தனையின் போது ஒரு பையன் மயங்கி விழுந்து விட்டான். காலையில் அவன் சாப்பிடாமல் வந்ததுதான் காரணம் என்று நேத்து தெரிந்து கொண்டார். மதியம் நடந்த ஆசிரியர் தின விழாவில் பள்ளியிலேயே மாணவர்களுக்கு உணவு வழங்கினால் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள் என்ற தனது விருப்பத்தை தெரிவித்தார். அது தினமணி நாளிதழில் பெட்டி செய்தியாக வந்திருந்தது. எல்லா நாளிதழ்களையும் வரிவிடாமல் அதிகாலையிலேயே படித்துவிடக்கூடிய காமராஜர் கண்ணில் இது பட்டது. இது பற்றி நேத்து சுந்தரவடிவேலுடன் பேசினார். நீதி கட்சி காலத்திலேயே மாநகராட்சி பள்ளிகளில் மதிய உணவு போடப்பட்டது. இதை அறிந்தவர் காமராஜர். மாநகராட்சி பள்ளிகளில் மதிய உணவு போடுகிறார்களே, இதனால் பலன் உண்டா என்று கேட்டார். பலன் உண்டு, இதனால் மாணவர் வருகை அதிகரிக்கிறது என்று நேத்தூசு சொன்னதும் எனக்கு வேண்டியது அதுதான் என்று சொல்லி அந்த திட்டத்தை போடச் சொன்னார். அதிகாரிகள் முட்டுக்கட்டை அப்போதும் இருந்தது. 4 பேருக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒழுக்க சீலர்களைப் போல விதிமுறைகளை பேசி கட்டையை போடுவார்கள் என்பதை அறியாதவரா காமராஜர்? அரிஜன பள்ளியில் உணவு போட்டோம், கான்ட்ராக்டர்கள் தான் பலனடைந்தார்கள் என்று வருவாய்த்துறை அதிகாரி சொன்னார். அப்படியா, இந்த திட்டத்தை கான்ட்ராக்டர்களிடம் விட வேண்டாம் என்றார் காமராஜர். மாணவர்களுக்காக நாம் போடும் உணவை வாத்தியார்கள் சாப்பிட்டு விடுகிறார்கள் என்று அடுத்த பந்து வீசப்பட்டது. ஆசிரியர்களும் பிள்ளைகளுடன் சாப்பிடலாம் என்பதையே விதியாக்குங்கள் என்றார் காமராஜர். இப்படி வந்த எல்லா தடைகளையும் தடால் தடால் என தட்டினார். அவரை முடிவு எடுக்க விடவில்லை ரூல்ஸ் மன்னர்கள். மதிய உணவு போடுகிறோம் என்பதை கொள்கை அளவில் முடிவெடுக்கிறோம், எப்படி நடத்துவது என்பதை அப்புறம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு எழுந்தார். அப்படி வந்ததுதான் மதிய உணவு திட்டம். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதி பிறந்த எட்டயபுரத்தில் இந்த திட்டத்தை தொடங்கிய காமராஜர், நிலம் ஈரமாக இருந்தால் தான் பயிரிட முடியும், காய்ந்து கிடந்தால் எதனை பயிரிடுவது? பிள்ளைகளின் வயிறு காய்ந்து கிடக்கையில் என்ன பாடம் நடத்தினாலும் ஏறாது. நாம் பெற தவறிவிட்ட படிப்பை வரும் தலைமுறைகளாவது பெற்று வாழட்டும் என்றார். அரசு பணத்தோடு தனியாரிடமும் நன்கொடை வசூல் செய்தார். ஊர் ஊராக வந்து பகல் உணவு திட்டத்துக்காக பிச்சை எடுக்க சித்தமாக இருக்கிறேன் என்றும் அறிவித்தார்.
ஒரு கிராமத்தில் 500 பேர் இருந்தால் அங்கு பள்ளி திறக்க வேண்டும் என்றார். பள்ளி செல்லும் பிள்ளைகளின் தொகை 2 மடங்கு ஆனது. பிள்ளைகளை படிக்க அனுப்புங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளை அதிகப்படுத்தினார். இவரது ஆட்சியில் தான் பள்ளி மாணவர்களுக்கு சீருடை திட்டம் கொண்டு வரப்பட்டது. மாணவர் மனதில் இருந்த ஏற்றத்தாழ்வு ஒழிக்கப்பட்டது. ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம், ஆயுள் காப்பீடு போன்றவை தரப்பட்டன. எந்த சொத்தும் இல்லாதவருக்கு கல்வி ஒரு சொத்தாகும். கல்வி என்ற சொத்தை பெற்றுவிட்டால் வறுமை தானே ஒளிந்து போகும் என்றார் காமராஜர். சமூக, அரசியல், பொருளாதார காரணங்களுக்காக ஒடுக்கப்பட்ட மக்கள் மனதில், உடம்பில், குடும்பத்தில் தன்னம்பிக்கை ரத்தம் பாய்ச்சுவதற்கு காமராஜர் காலம் பயன்பட்டது. இன்று டாஸ்மாக் கடைகளை நடத்தும் அரசாங்கம் பள்ளிக்கூடங்களை தனியாருக்கு விட்டுவிட்டு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. அவர்கள் செய்யும் அநியாய வசூலுக்கும் அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தட்டி கழிக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் காமராஜரை உச்சியில் கொண்டு போய் உட்கார வைக்க வேண்டியுள்ளது. நாட்டை ஆள்வது நான் அல்ல, எனக்கு ஓட்டு போட்ட மக்கள்தான் இந்த நாட்டை ஆள்கிறார்கள். ஒரே ஒரு நாள் ஒரு சீட்டில் குத்தும் ஒரு முத்திரை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நான் ஆள்வதற்கு அதிகாரம் வழங்குகிறது என்றால் அந்த முத்திரைக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது பாருங்கள். எனவே மக்கள்தான் எஜமானர்கள் என்று சொன்ன காமராஜர் அந்த எஜமானர்களுக்கு சேவகம் செய்வதை தெய்வீக கடமையாக நினைத்தார். அதனால் தான் மனித தெய்வமாக போற்றப்படுகிறார்.